ஐயாவுக்கு என் வணக்கம். ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா என்றான் பாரதி. கண்ணிற்கு ஒளி கொடுத்த கவியரங்க தலைவரே வணக்கம். என்னோடு கவிதொடுக்க வந்தவரே வணக்கம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பாதகம் செய்பவரை கண்டால் கனவு காணுங்கள் என்றார் கலாம். நானும் ஓர் கனவு கண்டேன். கனல் தெறிக்கும் விழிகள், முறுக்கி திருகிவிட்ட மீசை, முண்டாசு, கம்பீரம் காட்டும் கருப்பு கோட்டு. அதோ பாரதி வருகிறான். பாரத மாதாவின் பாதமாம் குமரி அருகே எட்டயபுரத்தில் பிறந்தாலும் இமயமலவரை கைகளை நீட்டி மண்ணும் இமயமலை எங்கள் மலை என்று மார்தட்டி சொன்னவன் வருகிறான். அடிமை விலங்கை பொடி பொடியாக்கி அடுக்களை தன்னில் சிறைப்பட்ட பெண்மையை அஞ்சாமல் நிமிர்ந்த நடை நடக்கச் செய்து சாதி கொடுமைகளை சாடி தாய்மொழி பட்டினை ஊட்டி, ஓ பாரதி, 39 ஆண்டுகள் நீ வாழ்ந்தாலும் வாழ்நாள் சாதனையாளன் நீயே. இருக்கையில் அமர்கிறான் ஒரு மன்னனை போல. எல்லோரும் இந்நாட்டு மன்னன் என்று எழுதி சென்றவன் அல்லவா அவன். அவனிடமிருந்து ஒரு கேள்வி வருகிறது. யாம் சொன்னவாறு இன்று இந்நாடு இருக்கிறதா? மாகவிஞனிடம் போய் பொய்யுரை புகழவோ? கையோட்டு லஞ்சம் ஊழல் இம் மூன்றும் கைகோர்த்து உலாவரும் நாடு என் நாடு. பிறப்புச் சான்றிற்கும் இறப்புச் சான்றிற்கும் பேயாய் அலை வைக்கும் பெருநாடு இந்நாடு. சாதியை ஆயிரமாய் சந்தி பிரித்து அதற்கு ஒரு சான்று வாங்க நடக்க வைக்கும் நாடே. கடைசி தேதியில் கை நிறைய சம்பளம் கிடைக்கின்ற போதிலே கிம்பளத்திற்காக கீழிறங்கி போவார் கூட்டமிகு நாடே. திட்டம் போட்டு திருடுகள் செய்திடும் எத்தர் மிகும் நாடே. வெளியில் விலைவாசி வெயிலாய் ஏறுகையில் எது எதற்கெல்லாம் அந்த ஏழை படி அளப்பான்? வாங்குவோர் என்றாவது மாட்டிக்கொண்டால் பகையாய் முகத்தை மட்டும் மறைத்திடுவார். நாணமில்லா இம்மாந்தர் செய்யும் காரியத்தால் ஊழல் செய்யும் பட்டியலில் நமது நாடும் ஒன்றாகி போனதையா என் சொல்வேன் நான். கீழிருந்து மேலாக பணத்தின் தாக்கம். இங்கு நடப்பது ஜனநாயகமோ பணநாயகமோ? நரிகளெல்லாம் பலியாகி போனதை புராணங்கள் கூறும். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பரியாகி விலையாகி போனாரே பாரதி. சுதந்திரம் அடையும் முன்பாகவே அடைந்து விட்டதாய் பாடிய தீர்க்கதரிசியே, சுதந்திர நாள் என்பது எங்களுக்கெல்லாம் சுதந்திரமாக தெரிய முடியாத நாள்தான். பட்டொளி வீசி எங்கள் கொடி பறக்கும் போது பட்பட்டென்று எங்கெல்லாமோ வெடி வெடிக்குது.
எதிரிகள் என்பார் எல்லையில் உள்ள பாரதி உள்நாட்டுக்குள்ளே ஊடுருவியுள்ளார். மாநிலம் தாண்டும் ரயில்களை கவிழ்க்கிறார். பதை பதைத்து போன பாரதி சொல்வான், தீவிரவாதத்தை வேரோடு சாய்ப்பீர், வரும் சுதந்திர நாளுக்கு வாழ்த்துக்கள் சொல்வீர். பெண்மை உயர்க என பாடி வைத்தேனே, என் பாடல்களுக்கெல்லாம் என்ன பயன்? கருவில் இருப்பது பெண் என தெரிந்ததும் கலைப்பதை முதலை செய்கிறார் பாரதி, கலைப்பதை முதலாய் செய்கிறார் பாரதி. என்ன கொடுமை, என்ன கொடுமை! சட்டம் போட்டு தடுத்திடவில்லையா? தடுத்த பின்னும் தொடரும் வேதனை. என்ன வேதனை, என்ன வேதனை! பிறந்தது பெண்ணென தெரிந்ததுமே பிணமாயாக்க துணிவாரே. நங்கையின் வயிற்றில் 300 நாள் நஞ்சு கொடி வழியாய் நல்லுணவு. பெண்ணே, நீ மண் மீதிலே பிறக்கையிலே நஞ்சுதானா உனக்கு உணவு? கடும் சட்டத்தை போட்டு தடுத்திடுங்கள், காலனாய் ஆவோரை உரித்திடுங்கள். வரதட்சணையினாலே வனிதையர்கள் வாழ்க்கை படியேற நிற்கிறாரே. பெண் என்பவளே பெரும் சீதனமாம். பேராற்றல் படைத்த இளைஞர்களே, பொன் பொருள் வேண்டாது பூவையரை மணந்து இன்புற்று வாழுங்களே. பாலியல் கொடுமைக்கு உள்ளாகும் பாவையர்கள் இங்கு அதிகமையா. பெண் அறத்தினை ஆண் மக்கள் வீரம்தான் போற்ற வேண்டும் என சொல்லியுள்ளேன். போற்றாதாரெல்லாம் வேடி என்றோ, அவரை சாடி அடித்திடல் நியாயம் என்றோ? பாராளுமன்றத்தில் மங்கையர்கள் பாதி விழுக்காடை கேட்கவில்லை. பாராளுமன்றத்தில் மங்கையர்கள் பாதி விழுக்காடை கேட்கவில்லை. 33 தான் கேட்டார்கள். அது இங்கு இன்னும் சட்டமாகவில்லை. 50 விழுக்காடு கொடுத்தடிவீர். அவர்களால் நம் தேசம் உயர்ந்திடலாம். பிறவும் கேட்பாயம் பெருங்கவிஞ, வீதிக்கு 2 பள்ளி என்றாய், 2 ஆங்கில பள்ளியாச்சே என்று விரட்டினாயே, அது நம்மை விட்டு போகவே இல்லையே. நீ வாழ்ந்த போது ஜனம் 30 கோடி, நீ வாழ்ந்த போது ஜனம் 30 கோடி, இப்போது வறுமையில் உழல்வாரே 30 கோடி. நடைபாதையில் கூட குடும்பங்கள் வாழும். அதில் நமது வஉசி வாரிசு கண்டோம். என்ன சொன்னாய்? எம் நண்பர் வஉசி வாரிசுகள் இப்போது வறுமையில் உழல்கிறாரா? கப்பலோட்டிய தமிழனின் தோன்றர்கள் கதியேற்றி இப்படி தெருவில் நிற்பதோ? என் தமிழ் மக்களே, அவர்களுக்கு என்ன செய்தீர்கள்? என் தமிழ் மக்களே, அவர்களுக்கு என்ன செய்தீர்கள்? உடுக்க துணி கொடுத்தோம், உண்ண உணவளித்தோம், வசிக்க வீடளித்தோம், வாழ தொழில் கொடுத்தோம். ஆஹா, நன்றி செய்தி என் நெஞ்சம் குளிர்கிறது. வயிற்றுக்கு சோறுண்டு கண்டீர் வாழும் மனிதருக்கெல்லாம் என்று அடித்தடித்து சொன்னாயே பாரதி, இவர்கள் வயிற்றில் என்றோ அடித்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
எல்லாவற்றுக்கும் மேலாக நடைமுறை வாழ்வினை ஸ்தம்பிக்க வைக்கும் ஊர்வலங்களை நான் சொல்வேன் பாரதி. மத ஊர்வலம் வருகிறது, சாதி ஊர்வலம் வருகிறது, கட்சி ஊர்வலம் வருகிறது. மக்களின் வாழ்க்கை அவலம் நிறைந்ததாய் மாறுகிறது. அந்த நேரத்திலே மாகவி எழுந்து சொல்லுகின்றான், பரங்கியரிடமிருந்து பாரத மாதா விடுதலை பெற்றாள். அவள் இப்போது மதத்தின் பிடியில், சாதி பிடியில், கட்சி பிடியில். அவள்
அச்சமிலா கவி அல்ல.